மாணிக் தாக்கூருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம். அவர் ஒண்ணுமே செய்யலையே, நாடாளுமன்றத்தை ஒண்ணுமே பேசலையே. இப்போ சகோதரி ராதிகா சரத்குமார் வந்திருக்கிறாங்க. நீங்க திடீர் சாம்பார், திடீர் ரசம், திடீர் மோருன்னு வைப்பீங்கல்ல வீட்டுல, அது மாதிரி திடீர் வேட்பாளர் ராதிகா சரத்குமார். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நாளும் அவங்க வந்ததில்லை. அதே மாதிரி தேர்தலுக்கு அப்புறமும் ஒரு நாளும் வரமாட்டாங்க ராதிகா சரத்குமார். உங்களுடைய காலடி நிழலை சுற்றி வருகிற மண்ணின் மைந்தன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்கிறோம். அதற்கு அதிமுக கேரண்டி உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ நமக்கு இந்த டோல்கேட் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. நாடாளுமன்றத்துல பேசுங்க, சட்டமன்றத்துல நாங்க பேசுறோம், போராட்டம் பண்றோம். என் மேல கூட ஒரு வழக்கு இருக்கு, இங்க வெற்றிவேல் மேல வழக்கு இருக்கு, கண்ணன் மேல வழக்கு இருக்கு, இவர் தான் வழக்கறிஞர். எத்தனை பேர் மேல அன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 175 பேர் மேல வழக்கு போட்டாங்க. நாங்க ஒன்னும் கேட்கல. ஏன் அந்த டோல்கேட்ல நீங்க வந்து அகற்றி தரேன்னு சொன்னீங்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே சொன்னீர்களே, செய்தீர்களா என்று கேட்டா, என்னடா சொன்னதை செஞ்சீங்களா நான் கேட்கறீங்க, வாங்கடா ஜெயிலுக்கு அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல வாங்க, நாங்க மக்களுக்காக ஒரு நாள் இல்ல ஆண்டு முழுவதும் சிறையில இருந்தாலும் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவதிலே நாங்கள் ஒரு நாளும் பின்வாங்க மாட்டோம். இந்த ரெட்டலை சின்னம் அது என்ன உங்களுக்கு இடைஞ்சல் செஞ்சிச்சு? இந்த ரெட்டலை சின்னம் மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மான தலைவன், புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னம், வெற்றி சின்னம், இரட்டை இலை சின்னம். அதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த சின்னம். அதை இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா edapadiyar மீட்டெடுத்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். அதை முடக்கணும்னு எதிரிகளும் துரோகிகளும் கைகோர்த்து போராடினார்கள். துரோகம் தமிழ்நாட்டிலே வென்றதாக வரலாறு இல்லை. மீண்டும் அன்னை தமிழகத்திலே இரட்டை இலையை மலரச் செய்தவர் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.